இந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தினாலும் இந்த இஸ்லாமிய அடிப்படைவாத சித்தாந்தத்தினாலும் இந்த கோவை சீரழிந்ததே தவிர முன்னேறியதாக எந்தவித ரெக்கார்டும் இல்ல. நல்லா ஓடிட்டு இருந்த மில்லெல்லாம் பூட்டுனா. இந்த இஸ்லாமிய ஓட்டுகளுக்காக எத்தனை கட்சிகள் அடித்துக் கொண்டிருக்கின்றன. சீமான் அண்ணா பகுதி நேர இஸ்லாமியராவே மாறிட்டாரு. இந்த இஸ்லாமிய வாக்கு வங்கியை நம்பி சீரழிந்த கோவை, இதைத்தான் நம்ம முதல் முறையா பார்த்திருக்கிறோம். ஆக மொத்தம் எவனுக்கு ஒழுங்கா தலை சீவ தெரியலையோ, ஆக மொத்தம் எவனுக்கு ஒழுங்கா தாடியை வலிக்க தெரியலையோ, அவன் தான் புரட்சியாளன். நான் புரட்சியாளன்னா இவனுங்களை என்னென்னமோ நினைச்சேங்க. எல்லா பூல் பார்ட்டி நடத்தி இருக்கிறான் எல்லா புரட்சி டைரக்டரும். பூல் பார்ட்டினா என்ன தெரியுங்களா? ஸ்விம்மிங் பூல்ல ட்ரக் வச்சு உறிஞ்சி இருந்திருக்கானுங்க. அழகிரியினுடைய மகன் இருக்காரு இல்லைங்களா, அவர் வந்து உதயநிதி அண்ணனை விட ரொம்ப திறமையானவர். உதயநிதி அண்ணன் வந்து காசை போய் வாரி இறைச்சு லாபம் எடுப்பாரு. ஆனா அழகிரியினுடைய அந்த பையன் வந்து அந்த மாதிரி கிடையாது. அவர் வந்து சின்னதா வந்து படம் ப்ரொடியூஸ் பண்ணி பெரிய லாபம் எடுத்துட்டு இருந்தார். அந்த அளவுக்கு வியாபாரத்துல மிகவும் கெட்டிக்கார, மிகவும் ஸ்திரமான ஒரு வியாபார நோக்கு கொண்ட ஒரு இளைஞன் உன்னையும் எந்திரிக்கல ஆஸ்பத்திரியிலிருந்து. அதுக்கு யாரு காரணம்? திமுக தான் காரணம். ட்ரக் இல்லாத மாப்பிள்ளைங்க கிடைப்பாங்களா அப்படின்னு மேட்ரிமோனிலேயே ட்ரக் ஃப்ரீ ப்ரொஃபைல்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நிலவரம். ட்ரக் உள்ள வந்துச்சுன்னா எவங்கிட்டையும் ஸ்கில் இருக்காது, எவங்கிட்டையும் பிசிக்கல் குவான்டிட்டிஸ் இருக்காது, எவனையும் வேலைக்கு எடுக்க முடியாது, எந்த கம்பெனியும் இங்க வந்து முதலீடு பண்ண மாட்டாங்க. கம்யூனிசம்ங்கிற ட்ரக், இந்த கம்யூனிசம்ங்கிற ஒரு ட்ரக் தான் காரணம். நீ ஒரு அயலக செயல்பாடுகள் வச்சிருந்தியே, கென்யால போய் திமுக தோங்குறாங்க. என்னன்னு பார்த்தா பவுடர் விற்கிறது. பவுடர் விற்கிறதுக்கு கென்யால போய் உடன்பிறப்புகளை நீ ஏற்படுத்துற பாத்தியா, எவ்வளவு பெரிய ஒரு அவலமான நிலை இது. நானே இப்போ வந்து ஒரு தேட்டருக்குள்ளார போயிருந்தேன். அந்த தேட்டருக்குள்ளார நான் பார்த்துட்டு இருக்கிறது ரெட் ஜெயண்டோட படம். இன்டர்வெல்ல ட்ரெய்லர் போடுறது ரெட் ஜெயண்டோட படம். வெளியில வந்து விளம்பரத்தை பார்த்தா அதுவும் ரெட் ஜெயண்டோட படம். இன்னொரு ட்ரெய்லர் போடுறான் பார்த்தா Mangai produced by Jaffer sir. Arrest பண்ணியாச்சு அந்த ஆளை. உன்னையும் ட்ரெய்லர் ஓடுது. மொத்த மீடியாவும் எந்தவித பேனல் டிபேட்டும் இல்ல, எந்தவித விவாதங்களும் இல்ல. இதுதான் இன்றைய நிலை. 2 முறை நடராஜன் அவர்கள் இந்த தொகுதியின் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். எத்தனை பொது மேடையில நீங்க அவரை பார்த்தீங்க? தயவு செஞ்சு அவரை கண்டா வர சொல்லுங்க. அட்லீஸ்ட் தெருமுனையில இருக்கக்கூடிய அந்த ஸ்கூல்ல ஒரு குடியரசு தினத்துக்கு முட்டாய் வாங்க திங்கிறக்காவது அந்த ஆள் வந்தானடா. ஒரு எம்பியா இருந்துட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பால்வாடிக்கு போயிருப்பாரா? அங்கன்வாடி மையத்துக்கு போயிருப்பாரா? இப்படி இருக்குது லட்சணம். ஏற்கனவே சென்னை வந்து முன்னேறி தாண்டா இருந்தது பிரிட்டிஷ்காரன் விட்டுட்டு போகும்போது. ஆனால் இந்த கோவையில் எந்தவித தொழில் வாய்ப்பும் இல்லாமல் நாங்களே மோட்டர் உற்பத்தி பண்ணி, நாங்களே ஸ்பீடோமீட்டர் உற்பத்தி பண்ணி, நாங்களே துணி வந்து நெய்து கொடுத்து 70லிருந்து 90 வரை இந்த இந்தியாவில் 6% பெயர்கள் கோவையிலிருந்து உற்பத்தியான துணியை தான் உடுத்திட்டு இருந்திருக்காங்க. இது நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். எந்த இடத்துல கோவை தலை நிமிர்ந்து நிமிர்ந்துச்சு தெரியுங்களா? தாமரை முதல் முதலில் இந்த கோவை மாவட்டத்தில் மலர்ந்த போது மட்டும்தான் கோவை தலை நிமிர்ந்து நின்றது. இதுதான் வரலாறு. இந்த மாதிரி இஸ்லாமிய கைதிகள் விடுதலை பண்றதுனால உன் வீட்டுல அடுப்பெரிய போகுதான்னு நாளைக்கு உங்களோட முஸ்லீம் சகோதரர்கள் யாராச்சும் இருந்தாங்கன்னா போய் கேளுங்க. எங்களை பார்த்து மதவெறியங்கிற நீ தன்னிச்சையாக நடந்த மக்கள் எழுச்சிகளை கலவரம்ங்கிற பேர்ல சித்தரிச்சு இந்தியாங்கனாலே வெளியில என்ன தெரியுங்களா சொல்றாங்க, மத கலவரங்கள் நடத்தப்பட்ட ஒரு ஊராவே சித்தரிக்க ஆரம்பிச்சிட்டோம். நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் திவாலாயிருச்சு. சைனாக்காரன்ட்ட கடன் வாங்கிட்டு சைனாவோட கரன்சியை அவனுடைய நாட்டுக்குள்ளார உலாவ விட்டு சைனா நாடாவே மாறிட்டான். பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா எல்லாமே. 2014 மோடி வரலனா இந்தியாவையும் சைனாக்காரன் பிடிச்சிருந்துரும். இந்த கோவை மண், இந்த கோவை தொகுதி ஒரு இளிச்சவாய தொகுதின்னு நம்ம சொல்லலாம். எதனாலனா இந்த கோவை ஒட்டுமொத்த இருண்டு கிடக்கின்ற தமிழ்நாட்டிற்கு வெளிச்சத்தை பரப்பும் ஒரு தொகுதியாக, வெளிச்சத்தை பரப்பும் ஒரு மாவட்டமாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏன்னா சுதந்திரம் அடைந்த பிறகு மிகவும் முன்னேறிய மாவட்டங்கள் துறைமுகம் சார்ந்த மாவட்டங்களாக, துறைமுகம் சார்ந்த பிரசிடென்சிகளாக இந்த பாரத நாட்டில் இருந்தது. அதில் சற்று மாறுபட்டு உழைப்பை மட்டுமே நம்பி முன்னேறி இருக்கக்கூடிய இந்த மாவட்டம் இந்த கோவை மாவட்டம் என்பதை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். ஏன்னா இந்த நாட்டில் இருக்கிறது எல்லாத்தையுமே சுரண்டி கொண்டு போய் கடல் தாண்டி கொண்டு போய் வெளியில விட்டுட்டு வருவான் துறைமுகத்தில். அதில் கிடைக்கக்கூடிய வருமானங்கள், அங்க கட்டப்பட்ட தொழிற்சாலைகள், அங்க கட்டப்பட்ட துறைமுகங்கள், இதை சார்ந்துதான் கல்கத்தா ஒரு மிகப்பெரிய ஒரு பூமியாக இருந்தது, மும்பை ஒரு மிகப்பெரிய பூமியாக இருந்தது. கடற்கரை இருந்தா மட்டும்தான் அது முன்னேறிய மாவட்டமாக கருதப்படும். அப்படி இருந்த சூழல்ல இவனுங்க வந்து சென்னைக்கு ஒரு 4-5 காரிடாரை கொண்டு வந்துட்டு தமிழ்நாட்டை வந்து பெருசா முன்னேற்றிட்டோம். ஏற்கனவே சென்னை வந்து முன்னேறி தாண்டா இருந்தது. பிரிட்டிஷ்காரன் விட்டுட்டு போகும்போது ஏற்கனவே சென்னை முன்னேறி தான் இருந்தது. ஆனால் இந்த கோவையில் எந்தவித தொழில் வாய்ப்பும் இல்லாமல் நாங்களே மோட்டர் உற்பத்தி பண்ணி, நாங்களே ஸ்பீடோமீட்டர் உற்பத்தி பண்ணி, நாங்களே துணி வந்து நெய்து கொடுத்து 70-90 வரை இந்த இந்தியாவில் 6% பெயர்கள் கோவையிலிருந்து உற்பத்தியான துணியை தான் உடுத்திட்டு இருந்திருக்காங்க. இது நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்படி இருந்த கோவை 15 முறை நாடாளுமன்ற தேர்தல்களை சந்திச்சிருக்கு. இதுல 6 முறை கம்யூனிஸ்ட்காரன் ஆட்சிக்கு வந்திருக்கான். கம்யூனிஸ்ட்காரன் இந்த தொகுதியை பிடிச்சிருக்கிறான். ஆனா அவன் இருந்தும் இந்த கோவை இப்படி இருக்குது பாத்தீங்களா? இந்த கம்யூனிஸ்ட் சித்தாந்தத்தினாலும் இந்த இஸ்லாமிய அடிப்படைவாத சித்தாந்தத்தினாலும் இந்த கோவை சீரழிந்ததே தவிர முன்னேறியதாக எந்தவித ரெக்கார்டும் இல்லை. நல்லா ஓடிட்டு இருந்த மில்லெல்லாம் பூட்டுனாங்க.
குண்டு வெடிப்பு நடந்து முடிஞ்ச உடனே இந்த கோவை மாநகரத்தை நோக்கி வருகின்ற முதலீடுகள் குறைஞ்சது. எந்த இடத்துல கோவை தலை நிமிர்ந்து நிமிர்ந்துச்சு தெரியுங்களா? தாமரை முதல் முதலில் இந்த கோவை மாவட்டத்தில் மலர்ந்த போது மட்டும்தான் கோவை தலை நிமிர்ந்து நின்றது. இதுதான் வரலாறு. கோவை மற்ற சித்தாந்தங்களை நான் நம்பி போய் என்ன பிரயோஜனம்? வீணா குண்டடிபட்டு எல்லாரும் செத்தோம், குண்டு வெடிச்சு எல்லாருமே செத்தோம். அதுக்கு காரணம் யார்? தாமரையிலிருந்து கொஞ்சம் விலகி போனதுதான் காரணம். மறுபடியும் இன்னொரு தடவை நம்ம தாமரையிலிருந்து விலகி போனோம், மறுபடியும் சிலிண்டர் வெடிச்சிருச்சு. இந்த சிவசேனாதிபதி அப்படின்னு ஒரு ஆளு, கார்த்திகேய சிவசேனாதிபதி, அவர் என்ன தெரியுங்களா சொல்றாரு? இந்த கோவை சிலிண்டர் பிளாஸ்ட்ல வந்து கைதான அந்த தீவிரவாதி, அந்த ஆள் வந்து இயற்கை விவசாயின்ட்டான். அவர் இயற்கை விவசாயிங்க, அவர் நல்லவருங்க, அவர் எதுக்குங்க இதுல தலையிடப்போ? இப்படிப்பட்ட எண்ணம். இவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த வாக்கை எத்தனை பேர்த்துக்கிட்ட அடிச்சுக்குவீங்க நீங்க? ஒரு 4-5 நாய் இருக்கும்போது ஒரு வரிக்கியை தூக்கி வீசுனீங்கன்னா ஒரு வரிக்கை எத்தனை நாயிடா திங்க முடியும்? இந்த இஸ்லாமிய ஓட்டுகளுக்காக எத்தனை கட்சிகள் அடித்துக் கொண்டிருக்கின்றன? சீமான் அண்ணா பகுதி நேர இஸ்லாமியராகவே மாறிட்டாரு. இந்த இஸ்லாமிய வாக்கு வங்கியை நம்பி சீரழிந்த கோவை, இதைத்தான் நம்ம முதல் முறையா பார்த்திருக்கிறோம். கோவை மாவட்டத்துக்கு ஒரு நல்ல பேர் இருக்குங்க. நான் எங்க போனாலும் கோவைக்கு பையனை படிக்க அனுப்பணும். எதனால நான் கேட்டா, கோவைக்கு போனா நல்ல புத்தி வரும்பா, கோவையில் இருக்கிறவங்களாம் நல்லா பேசுறாங்க. ஆனா உதயநிதி அண்ணா ஒரு படம் எடுக்கிறாருங்க, எப்படி தெரியுங்களா? கோவையில் ஒரு தலித் சிறுமிய பொள்ளாச்சி மாவட்டத்தில், நல்ல கலாச்சாரம் மணக்கின்ற பொள்ளாச்சி மாவட்டத்தில், பொள்ளாச்சி மண்ணில் ஒரு கற்பழிப்பு நடந்து தூக்கு. அப்படின்னா என்னடா, பொள்ளாச்சியில் இருக்கிறவங்கள கற்பழிச்சுட்டா இருக்கிறோம். நீ தேர்வான மாவட்டங்கள்ல எடுத்துப்பார், எல்லாருமே ஒரு தீண்டாமை கூடிய செய்தினா நீ எங்க போற? இவ எல்லாருமே தேசிய பத்திரிகை ஆயிட்டாங்க. எவனுமே வந்து தமிழ்நாட்டை கவர் பண்றதே இல்லை. மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய பத்திரிகைக்காரங்க அவங்க மாநிலத்தில் என்ன நடக்குதுன்னு அவங்க போய் செய்தி சேகரிக்க தேவையில்லை, எல்லாம் சன் டிவி அடிச்சா வந்துடும். ஏன்னா இவன் கண்ணு பூரா அங்கதான் இருக்குது. வெக்கமா இல்லை உனக்கு? மக்களுக்கு இவ்வளவு பெரிய துரோகத்தை இழைக்கின்றனர். இந்த 4 நாளா இந்த ட்ரக் மாஃபியா எத்தனை டிவி சேனல்கள் இதை வந்து ஒளிபரப்புச்சு நான் கேட்கிறேன். இப்ப வந்திருக்கிற இந்த பிடிச்சிருக்காங்க இல்லைங்களா அந்த ட்ரக்கு, இது வந்து ஏதோ கஞ்சா மாதிரி ஒரு சாதாரண சிகரெட் மாதிரி நீங்க நினைச்சுக்காதீங்க.
கல்யாண பத்திரிகைக்குள்ளார வச்சு அனுப்பலாங்க இந்த ட்ரக்கை. ஒரு சின்ன மாத்திரை அளவு கூட இருக்காது, சும்மா மூக்கில் வச்சுக்கிட்டா போதும். எது எது அப்படிங்கிற, எது அம்மா, எது வந்து குழந்தை, எது வந்து சகோதரி, எது வந்து மகள்ங்கிற அந்த ஒரு பாகுபாடு இல்லாத ஒரு மனநிலைக்கு அந்த இளைஞனை கொண்டு போயிருது. உங்க வீட்டு இளைஞர்கள், உங்க வீட்டு மாணவர்கள் நாளைக்கு போதையை போட்டுட்டு, இப்போ நீங்க சிகரெட் அடிச்சா கூட ஸ்மெல்லை வச்சு கண்டுபிடிச்சிடலாம் பையன் என்னமோ சிகரெட் அடிச்சிருக்கிறான்னு. டாஸ்மாக் பக்கம் ஒதுங்குனீங்கன்னா ஸ்மெல்லை வச்சு கண்டுபிடிச்சிடலாம். இந்த ட்ரக் அடிச்சுட்டு வர இளைஞனை எப்படி எப்படி கண்டுபிடிப்பாங்கன்னு தெரியுமா பெற்றவங்களுக்கு? நான் கேட்கிறேன். எந்தவித சிம்டமும் இருக்காது, எந்தவித குறியீடும் இருக்காது இவன் இந்த போதையில இருந்திருக்கிறான்னு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இது ஒரு முக்கியமான கடத்தல். நீங்க இதனுடைய துயரத்தை மிகவும் ஆழமாக பார்க்க வேண்டும் என்றால் பஞ்சாப் இளைஞர்களை நீங்க பார்க்கணும். பஞ்சாபுங்கிறது ரொம்ப வீரமிக்க ஒரு மண். அந்த வீரமிக்க இந்த மண்ணில் இன்னைக்கு 5ல 3 பேர் வந்து ட்ரக்கை யூஸ் பண்றவனா இருக்கிறான். ட்ரக் இல்லாத மாப்பிள்ளைங்க கிடைப்பாங்களா அப்படின்னு மேட்ரிமோனிலேயே ட்ரக் ஃப்ரீ ப்ரொஃபைல்ஸ் இருக்குது. இந்த மாதிரி நிலவரம். ட்ரக் உள்ள வந்துச்சுன்னா எவங்கிட்டையும் ஸ்கில் இருக்காது, எவங்கிட்டையும் பிசிக்கல் குவான்டிட்டிஸ் இருக்காது, எவனையும் வேலைக்கு எடுக்க முடியாது. எந்த கம்பெனியும் இங்க வந்து முதலீடு பண்ண மாட்டாங்க. எந்த கம்பெனியும் முதலீடு பண்ணலன்னா இந்த நாட்டில் கேரளாக்காரன், நீங்க எங்க போனாலும் இந்த நாட்டில் ஒரு மலையாளியை பார்க்கலாம், ஒரு பெங்காலியை பார்க்கலாம். ஏன்னு தெரியுமா உங்க எல்லாத்துக்குமே? அவனுடைய மாநிலத்தில் அவ்வளவு பெரிய தொழில் வளர்ச்சி இல்லை. ஒரு காலத்துல இந்தியாவின் மிகப்பெரிய ஒரு பொருளாதார சக்தியா வங்காளம் இருந்துச்சு. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு மிக பெரும் வரி செலுத்துபவர்களின் அந்த ஜனத்தொகை வந்து வங்காளத்துல இருந்துச்சு. ஆனா இன்னைக்கு வங்காளம் அந்த மாதிரியா இருக்கு. வங்காளிகள் நம்மளுடைய நாட்டுக்கு வந்து, நம்மளுடைய தமிழ்நாட்டுக்கு வந்து வெறும் கூலி தொழிலாளிகளாக இருக்கிறார்கள். இதற்கு என்ன காரணம்? கம்யூனிசம்ங்கிற ட்ரக். இந்த கம்யூனிசம்ங்கிற ஒரு ட்ரக் தான் காரணம். 2 முறை நடராஜன் அவர்கள் இந்த தொகுதியின் எம்பியாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார். எத்தனை பொது மேடையில் நீங்க அவரை பார்த்தீங்க அப்படிங்கிறவங்க இங்க வந்து தயவு செஞ்சு கையை தூக்குங்க. தயவு செஞ்சு அவரை கண்டா வர சொல்லுங்க. அட்லீஸ்ட் தெருமுனையில இருக்கக்கூடிய அந்த ஸ்கூல்ல ஒரு குடியரசு தினத்துக்கு முட்டாய் வாங்க திங்கிறக்காவது அந்த ஆள் வந்தானடா. ஒரு எம்பியா இருந்துட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பால்வாடிக்கு போயிருப்பாரா? அங்கன்வாடி மையத்துக்கு போயிருப்பாரா?
இப்படி இருக்குது லட்சணம். ஏனென்றால் நாம் வாக்களிப்பது சின்னத்தை பார்த்து அல்ல, நாம் வாக்களிப்பது கட்டமைப்புகளை பார்த்து அல்ல. ஆனா எதிர் மதத்தில் இருக்கிறவன் அவனுக்கு குடிநீர் வேண்டாம், அவனுக்கு மின்சாரம் வேண்டாம், அவனுக்கு எதுவுமே வேண்டாம். அவனுக்கு தேவை இஸ்லாமிய கைதிகளை விடுதலை பண்றாங்களா அப்படிங்கிறத பார்த்து ஓட்டு போடுறான். இந்த மாதிரி இஸ்லாமிய கைதிகள் விடுதலை பண்றதுனால உன் வீட்டில் அடுப்பெரிய போகுதான்னு நாளைக்கு உங்களோட முஸ்லீம் சகோதரர்கள் யாராச்சும் இருந்தாங்கன்னா போய் கேளுங்க. இஸ்லாமியர்களை எப்படி முன்னேற்றணும்? முந்தானேத்து ஒரு வீடியோ பார்த்தேன். கல்ஃப்ல இருக்கக்கூடிய ஒரு இஸ்லாமியர் வந்து அவருடைய எண்ணங்களை சொல்றாரு. என்னன்னு சொல்றாரு? இதுக்கு முன்னாடி நாங்கள் எம்பசிக்கு போகும்போதெல்லாம் எங்களை மதிக்கவே மாட்டாங்க, எங்களை வந்து கூலி தொழிலாளிகளை அங்கே கூட்டிட்டு போய் கழிவறை கழுவ விட்டாங்க, ஒட்டகம் மேய்க்க விட்டாங்க, இதெல்லாம் நடந்துட்டு இருந்துச்சு. ஆனால் எம்பசிக்கு போகும்போது வெறும் வெற்று சீட்டோடு தான் நாங்கள் திரும்பி வந்தோம். ஆனால் இப்பொழுது மோடி ஆட்சி அமைத்த பிறகு ஒரு இந்தியன் ஒரு மிகப்பெரிய போர் சூழல்ல இருந்தாலும், ஒரு இந்தியன் நடுக்கடல்ல மாட்டிக்கிட்டாலும், ஒரு இந்தியன் கல்ஃப் கண்ட்ரீஸ்ல போய் ஒரு வீட்டில் வந்து கூலி தொழிலாளியா மாட்டிக்கிட்டாலும், இந்திய இராணுவம் வருதோ இல்லையோ அந்த நாட்டினுடைய அந்த விமானமே கொண்டு வந்து இந்தியாவில் விட்டுருது. இதுதான் மோடியின் புதிய இந்தியா. அயலக செயல்பாடுகள்னா இந்த மாதிரி இருக்கணும்டா. நீ ஒரு அயலக செயல்பாடுகள் வச்சிருந்தியே, கென்யால போய் திமுக தோங்குறாங்க. என்னன்னு பார்த்தா பவுடர் விற்கிறதுக்கு. பவுடர் விற்கிறதுக்கு கென்யால போய் உடன்பிறப்புகளை நீ ஏற்படுத்துற பாத்தியா? எவ்வளவு பெரிய ஒரு அவலமான நிலை இது. இதுக்கு பேரா அயலக செயல்பாடு? இவன் சாதாரண ஆள் இல்லைங்க. நானே இப்போ வந்து ஒரு தேட்டருக்குள்ளார போயிருந்தேன். அந்த தேட்டருக்குள்ளார நான் பார்த்துட்டு இருக்கிறது ரெட் ஜெயண்டோட படம். இன்டர்வெல்ல ட்ரெய்லர் போடுறது ரெட் ஜெயண்டோட படம். வெளியில வந்து விளம்பரத்தை பார்த்தா அதுவும் ரெட் ஜெயண்டோட படம். இன்னொரு ட்ரெய்லர் போடுறான் பார்த்தா Mangai produced by Jaffer sir. Arrest பண்ணியாச்சு அந்த ஆளை. உன்னையும் ட்ரெய்லர் ஓடுது. மொத்த மீடியாவும் எந்தவித பேனல் டிபேட்டும் இல்லை, எந்தவித விவாதங்களும் இல்லை. இதுதான் இன்றைய நிலை. இவனுங்க பிஜேபினால என்ன சொல்றானுங்கன்னா, எல்லாம் வந்து கலவரம் ஏற்படுத்துறாங்க, எல்லாம் வந்து மத கலவரம். நீங்க ஒன்று நல்லா தெரிஞ்சுக்கணும், எந்த இடத்துல மத கலவரம் நடந்தாலும், எந்த இடத்துல நீங்க ஹிந்து சமுதாயத்தின் மீது மிகப்பெரிய ஒரு குறையாக சொல்கிற அந்த குற்றச்சாட்டுகள் இருந்தாலும், எங்களுடைய தலைவர்கள் முதல்ல நான் பண்ணலன்ட்டாங்க. அதுதான் வரலாறு. ராமர் கோயில் இடிச்சாங்க, உடனே எங்களுடைய தலைவர்கள் என்ன சொன்னாங்க? நாங்க இடிக்கல. அப்ப இடிச்சது யாரு? இந்த ஹிந்துங்கிறவன் தான். அவனுக்கு எப்ப அறிவு வருதோ அப்ப அவனா தன்னிச்சையா போய் இடிக்கிறத இவனுக்கு வந்து பாஜக ஸ்டிக்கர் ஓட்டுறாங்க. எங்களை மாதிரி ஒரு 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 மதசார்பற்ற தன்மையை காக்கக்கூடிய ஏதாவது ஒரு கட்சி இந்த உலகத்துல இருக்கா? வருஷ வருஷம் போவோம், ஆனா திரும்பி வந்துருவோம். நாங்க இருக்கிறதுனாலதான் உன்னை அடிக்காம இருக்கிறான். நல்லா தெரிஞ்சுக்க, நாங்க தான் இவனை மெட்டி அடக்கி வச்சிருக்கிறோம். ஆனா நீ என்ன சொல்ற? எங்களை பார்த்து மதவெறியங்கிற நீ தன்னிச்சையாக நடந்த மக்கள் எழுச்சிகளை கலவரம்ங்கிற பேர்ல சித்தரிச்சு இந்தியாங்கனாலே வெளியில என்ன தெரியுங்களா சொல்றாங்க? கோயம்புத்தூருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு இருக்குங்க. ஆனால் கோயம்புத்தூர்னாலே மத கலவரங்கள் நடத்தப்பட்ட ஒரு ஊராவே சித்தரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. கோவை மக்கள் சிந்திக்க வேண்டும். உங்களுடைய மானம் காக்கப்படுகின்ற, உங்களுடைய அதிகாரம் காக்கப்படுகின்ற ஒரு சின்னம் ஆட்சிக்கு வர வேண்டுமா, அல்லது உங்களை மிகவும் அதல பாதாளத்திற்கு தள்ளக்கூடிய அந்த சின்னம் ஆட்சிக்கு வர வேண்டுமா என்பதை நீங்கள் முடிவு செய்ய வேண்டும். நம்மளை சுத்தி இருக்கக்கூடிய எல்லா நாடுகளும் திவாலாயிருச்சு. சைனாக்காரன்ட்ட கடன் வாங்கிட்டு சைனாவோட கரன்சியை அவனுடைய நாட்டுக்குள்ளார உலாவ விட்டு சைனா நாடாவே மாறிட்டான். பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா எல்லாமே. 2014 மோடி வரலனா இந்தியாவையும் சைனாக்காரன் பிடிச்சிருந்திருப்பான். இந்தியாவையும் சைனாக்கார பிடிச்சிருந்து இங்கேயும் அவங்கிட்ட கடன் வாங்கி ராகுல் காந்தியை PM ஆக்கி இருந்திருப்பாங்க. அவங்கிட்ட இருந்து கடன் வாங்கி நம்ம எல்லாருமே வந்து சைனாவினுடைய கரன்சியை வாங்கி நம்ம பயன்படுத்திட்டு இருந்திருப்போம். அப்படிப்பட்ட ஒரு அவல நிலையிலிருந்து நம்மளை தடுத்தது யார்? நரேந்திர மோடி என்கின்ற அந்த ஒரே ஆண்மகன் அந்த அரியாசனை ஏறினார். அதோட முடிஞ்சதுங்க எல்லாமே. நான் பொதுவாக சொல்வதுண்டு எல்லா மேடையிலையும், நம்ம எல்லாத்தையும் பாரத தாய் பெத்தெடுத்தா, ஆனால் ஒரு குழந்தைய மட்டும் பெத்தெடுத்துட்டு தொப்புள் கொடியை அறுக்க மறந்து விட்டால் அதுதான் நரேந்திர மோடி. பாரதத்தாயின் தொப்புள் கொடி எவனிடம் அறுபடாமல் இருக்கிறதோ அவனால் மட்டுமே பாரதத்தாயின் காலில் மாட்டப்பட்டிருக்கின்ற இந்த விலங்குகளை உடைக்க மாபெரும் ஒரு சக்தியோடு அவன் பிறந்திருக்கிறான் என்ற அர்த்தமானது. இதுதான் இன்றைய நிலை. நல்லா இந்த தேசத்தை கட்டமைச்சு வச்சிருக்கிறோம். எங்களுக்கு வெறும் இந்த 15 ஆண்டு பத்தல, 25 ஆண்டு 30 ஆண்டு நீங்க கொடுத்தாலும் எங்களுக்கு பத்த போறது கிடையாது. ஏனென்றால் எங்களுடைய கனவு இந்த பாரதத்திற்கான கனவு மிகவும் பெரியது. இதுக்கு நீங்க வெறும் 4 4 ஆட்சி, 5 5 ஆட்சி கொடுத்து எங்களை நீங்க வந்து எங்களுடைய கனவுகளை நீங்க வந்து அடக்கிட முடியாது. நாங்கள் மீண்டும் மோடி வேண்டும் மோடி கிடையாது, இனி என்றென்றுமே மோடிதான்.
இனி என்றென்றுமே மோடி தான், மீண்டும் மோடி வேண்டும் மோடிங்கிறது இருக்கட்டும், இல்லைன்னு சொல்ல, மறுபடியும் மோடி வரட்டும். ஆனால் எப்பேற்பட்ட கட்சிங்க காங்கிரஸ் கட்சி, இப்ப எங்க இருக்குதுன்னே தெரியல, தோண்டி பார்த்தாலும் கிடைக்குமான்னு தெரியல. ஒரு மாபெரும் எதிர்க்கட்சி இந்த நாட்டிற்கு தேவைப்படுகிறது. ஆனால் அது எதிர்க்கட்சி மாதிரியா செயல்படுது? இந்தியாவிற்கே எதிராக எந்தெந்த நாடுகள் இருக்கிறதோ அங்க போய் மொஹபத் கி துக்கான் ஆரம்பிக்கிறாரு நம்ம கார்ல் மார்க்ஸ். புதுசா வந்திருக்கிற கார்ல் மார்க்ஸ், தாடி முளைச்ச கார்ல் மார்க்ஸ் ராகுல் காந்தி. அதே மாதிரியே அவன் முடிய வெட்டி, அதே மாதிரியே அவனை கிறுக்கனாக்கி, டேய் எங்கூர் ரயில்வே ஸ்டேஷன்ல சோத்துக்கு அப்படியே லைனா உட்காந்துருப்பாங்க, அவன் தான் அந்த மாதிரி தாடி வச்சிருந்திருப்பான் பெருசா, சதாம் ஹுசைன் மாதிரி. ஆக மொத்தம் எவனுக்கு ஒழுங்கா தலை சீவ தெரியலையோ, ஆக மொத்தம் எவனுக்கு ஒழுங்கா தாடியை வலிக்க தெரியலையோ, அவன் தான் புரட்சியாளன். இங்க நான் புரட்சியாளன்னா இவனுங்களை என்னென்னமோ நினைச்சேங்க. எல்லா பூல் பார்ட்டி நடத்தி இருக்கிறான் எல்லா புரட்சி டைரக்டரும். பூல் பார்ட்டினா என்ன தெரியுங்களா? ஸ்விம்மிங் பூல்ல ட்ரக் வச்சு உறிஞ்சி இருந்திருக்கானுங்க. அதை நடத்துறவனுக்கு விருது கொடுத்துருக்கிறானுங்க, கூட்டிட்டு போய் தலைவர்கிட்ட வந்து சால்வை போத்தி இருக்கிறானுங்க. அழகிரியினுடைய மகன் பூல் பார்ட்டினால பாதிக்கப்பட்டு இன்னையில இருந்து அந்த சிண்ட்ரோம்ல இருந்து அவர் எந்திரிச்சு வரல. என்ன காரணம்னா அந்த குடும்பத்தினரும் வெளியில சொல்றதுக்கு தயங்குறாங்க. ஏய், உங்க வீட்டு பசங்களையே உங்களுக்கு காப்பாற்றுறதுக்கு துப்பில்லையே, எங்க வீட்டு பசங்களை நம்பி நாங்க வெளியே அனுப்புறோமே, எப்படா நீங்க வந்து எங்க வீட்டு பசங்களை நீங்க வந்து ஒழுங்கா வச்சிருந்திருப்பீங்க? நான் கேட்கிறேன். உங்க வீட்டு பையன் காசு இருக்குது உங்ககிட்ட, அதிகாரம் இருக்குது, எல்லாமே இருக்குது, நோட் பண்ணி இருந்திருக்கலாம்ல. அழகிரியினுடைய மகன் இருக்கார் இல்லைங்களா, அவர் வந்து உதயநிதி அண்ணனை விட ரொம்ப திறமையானவர். உதயநிதி அண்ணன் வந்து காசை போய் வாரி இறைச்சி லாபம் எடுப்பார். ஆனால் அழகிரி அண்ணன் அந்த மாதிரி, அழகிரியினுடைய அந்த பையன் வந்து அந்த மாதிரி கிடையாது. அவர் வந்து சின்னதாக வந்து படம் ப்ரொடியூஸ் பண்ணி பெரிய லாபம் எடுத்துட்டு இருந்தார். அந்த அளவுக்கு வியாபாரத்தில் மிகவும் கெட்டிக்காரர், மிகவும் ஸ்திரமான ஒரு வியாபார நோக்கு கொண்ட ஒரு இளைஞன் உன்னையும் எந்திரிக்கல ஆஸ்பத்திரியிலிருந்து. அதுக்கு யாரு காரணம்? திமுக தான் காரணம். உங்களுடைய மகனோ உங்களுடைய மகளோ எங்காச்சும் செல்போனில் சேட் பண்ணுறாங்களா, ரொம்ப வீட்டுக்கு லேட்டாக வராங்களா அப்படிங்கிறது மட்டும் இங்கே முக்கியம் கிடையாது. உங்களுடைய மகனோ உங்களுடைய மகனோ திமுகவினால தயாரிக்கப்பட்ட எந்த ஒரு திரைப்படத்தையோ, திமுகவினால ஊக்குவிக்கப்படுகின்ற எந்தவித ஒரு தொலைக்காட்சி ஊடகத்தில் வருகின்ற நிகழ்ச்சிகள்லையோ அடிக்ட் ஆகாம பார்த்துக்கோங்க. ஏனென்றால் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம் டாடா தான் வந்து மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர், நம்ம குடிக்கிற டீயிலிருந்து பறக்கிற விமானத்திலிருந்து எல்லாத்துலேயுமே நம்ம டாட்டாக்கு காசு கொடுத்துட்டு இருக்கோம் நம்ம நினைச்சிட்டு இருக்கோம். அது கிடையாது உண்மை. நம்ம நடந்து போகிற சாலையில இருந்து, நம்ம குடிக்கிற ஆவின் பாலில் இருந்து, நம்ம வந்து பயன்படுத்துகிற அந்த செல்போன் அதுல இருந்து எல்லாத்திலையுமே ஊழல் பண்ணி அந்த குடும்பம் தின்னுட்டு இருக்கு. நம்ம தினசரி பயன்படுத்தக்கூடிய எல்லா சாதனங்கள்லையும் சம்பாதிக்கக்கூடிய அந்த குடும்பம் திமுகவினுடைய குடும்பம் தான். ஆனா சம்பாரிச்ச மக்களுக்கு நீ என்ன பண்ண அப்படிங்கிறத சிந்திச்சு இந்த மக்கள் பார்க்க வேண்டும். நேரமின்மை காரணமாக என்னுடைய உரையை இத்தோடு முடித்துக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.